வாங்க உறவுகளே, எல்லோருக்கும் தெரியும் நம்ம ரத்தத்தின் நிறம் சிவப்பு என்பது. அதுபோல வெவ்வேறு உயிரினங்களில் காணப்படும் நீல நிற ரத்தத்தை பற்றியும் அவற்றின் காரணிகள் பற்றியும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. நீல நிற ரத்தம் உள்ள உயிரினங்கள் குதிரைவால் நண்டு, பேரரசர் தேள், கணவாய் மீன், ஆக்டோபஸ். நம் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபினில் இரும்புச்சத்து நிறைந்திருக்கும். அதுபோல நீல நிற இரத்தத்தில் உள்ள ஹீமோசயனினில் செப்புச்சத்து நிறைந்திருக்கும். உலகிலேயே விலையுயர்ந்த நீல நிற இரத்தமானது லிட்டரின் விலை பதிமூன்று லட்சம் ஆகும். இந்த விலை மதிப்பிற்கான காரணம் எல்ஏஎல் என்கிற லிமுலஸ் அமீபோசைட் லைசேட் என்கிற முக்கிய காரணி ஆகும். இந்த எல்ஏஎல் வந்த பிறகு தடுப்பூசிகளின் கண்டுபிடிப்பின் வெற்றிக்கான காத்திருப்பு நேரம் குறைந்துள்ளது. முன்பெல்லாம் முயல் மீது செலுத்தி குறிப்பிட்ட கால அளவு காத்திருந்தனர். ஆனால் எல்ஏஎல் கண்டுபிடிப்பிற்கு பிறகு தடுப்பூசியில் செலுத்தியவுடன் ஜெல்லி போன்ற திரவம் உண்டானால் அது ஏற்கத்தக்கது அல்ல என்று ஆய்வாளர்கள் முடிவிற்கு வந்தனர். நீல நிற ரத்தம் மனிதனுக்கு இரத்த உறைவு தன்மையை கொடுக்கிறதால பல உயிரினங்களை கொன்று குவிக்கிறோம் என்கிற வேதனையான உண்மையை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Anjana's Info Media என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.